Board bro.
LED board, அதாவது இந்த போர்டு.
ஆமாம் ஆமாம், நேம் போர்டு.
ஓகே.
இது நேம் போர்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் ஃபுல்லாமே ஏசிபி ஷீட் தான்.
ஓ,
ஓகே, குவாலிட்டியான ஷீட் தான் யூஸ் பண்ணுறோம். வித் லைட் செட்டிங்கும் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
அப்போ பர் டேக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
இப்போ பர் டேக்கு வந்து மினிமமாக பார்த்தீங்கன்னா நம்ம Chennai பேஸ்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 5000 மேலே ஏர்ன் பண்ணுறாங்க பர் டேக்கு.
பர் டேக்கு ஈவினிங் மட்டும் போட்டு.
ஈவினிங் மட்டும் Chennai 4 o'clock.
ஓகே ஓகே.
மற்ற அதர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் 3500க்கு மேலே கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுறாங்க.
பர் டேக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பொறுத்தளவுக்கு எவ்வளோ வரும்?
பர் டேக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்தவரையிலும் பானிபூரி ஷாப் நம்ம ரன் பண்ணோம்னா வித்தின் 300 to 500 அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே,
இது வந்து இதுதான் மெட்டீரியல் காஸ்ட் உங்களுக்கு வரும் பானிபூரி மட்டும் ரன் பண்ணால்.
அதாவது பானிபூரி மட்டும் ரன் பண்ணுறது. ஓகே ஓகே
ப்ரோ, நம்ம கியாஸ்க் நம்ம ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துட்டாவே எப்படி நம்ம ஒரு 5 ஃப்ளேவர்ஸ் பானி ரெடி பண்ணுறது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
அது எப்படின்றது உங்களுக்கு நம்ம பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு.
அதுதான் வந்து சக்ஸஸ் கொடுத்ததே, அந்த இன்ஸ்டன்ட் தான்.
ஆமாம், இன்ஸ்டன்ட் தான்.
Right right right.
நம்ம ஏன்னா 5 minutes எல்லா ஃப்ளேவர்ஸுமே ரெடி பண்ணிட முடியும்.
Flavours. ஓகே, இப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் வந்து மசாலா ப்ரோ.
ஓகே,
மசாலா வந்து ஒரு 30 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு.
30 கிராம் மட்டும் இருந்தால் போதும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு.
ஆமாம், 1 லிட்டர் தண்ணிக்கு 30 கிராம்.
ஓகே. ம் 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 ம்.
இப்போ நம்ம வந்து தண்ணி இது 1 லிட்டர் தண்ணி எடுத்தாச்சு.
சரி.
இப்போ இந்த 1 லிட்டர் தண்ணியை ஜஸ்ட் நம்ம ஜாரில் ஊற்றிட்டோம்.
ஓகே. அந்த ஃப்ளேவர் ஸ்மெல் இப்போ வருது.
எஸ், ஊற்றியாச்சு.
ம்.
இப்போ இந்த மசாலா இருக்குது, நம்ம மசாலா.
ஓகே,
இப்போ இந்த மசாலா வந்து நம்ம ஓகே
தண்ணியில் போடுறோம், அவ்வளோதான்.
தண்ணியில் போடுறோம். தண்ணியில் போட்டு ஜஸ்ட் நம்ம ஒரு லைட்டாக ஒரு கலக்கு மட்டும் கலக்கி விட்டால் போதும்.
ம். ஓ, அப்பப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாம், வேஸ்டேஜஸே கிடையாது. எப்பவுமே ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்துட்டோம்னா ஒரு நாள் ரன் பண்ணுறது, 4 நாள் லீவ் போடுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஓகே.
எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக இருக்கணும்.
ஆமாம்.
ஷாப்பை ஓப்பன் பண்ணி ஒரு வித்தின் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். ஏன்னா நம்ம அங்கே இருக்குன்றதை ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்கு காட்டணும்.
ம் ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிக்கப் ஆகும் பிஸ்னஸ்.
Correct correct correct.
ஆமாம்,
ஏன்னா இதை நம்ம வச்சோம்னாவே இருக்கிற லைட் செட்டுக்கு அந்த பக்கம் போகிறவங்க வர்றவங்க பார்த்தா தான் ஒரு 4-5 நாளில் ஓ இங்கே இந்த மாதிரி விஷயம் இருக்குன்றே தெரிஞ்சுக்குவாங்க.
ஒரு கண்டிப்பாக. ஏன்னா அப்போ நம்ம இருக்கிறத ஃபஸ்ட்டு காட்டிட்டா அதுக்கப்புறம் மக்கள் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க.
கரெக்ட்.
ட்ரை பண்ணுறவங்க அதுக்கப்புறம் ரெஃபர் பண்ணுவாங்க.
ஓகே.
ரெஃபர் பண்ண வந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு க்ரௌடு வரும். நம்ம பிஸ்னஸும் நம்ம வந்து ஸ்கேல் அப் பண்ண முடியும் நம்மளால.
ம். முடிஞ்சளவுக்கு நீங்கள் இவ்வளோ அவுட்லெட்ஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா, எவ்வளோ நல்லா பீக் ஆச்சு பிஸ்னஸ்ஸு?
லொக்கேஷன் பொறுத்து ப்ரோ. சில லொக்கேஷன்லாம் வந்து மெயினான லொக்கேஷன் வித்தின் 2-3 டேஸில் வந்து நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. ஒரு ஸ்கூல் மாதிரியான ஏரியா, இல்லை பஜார், இல்லை காலேஜ், இந்த ஏரியாலாம் நல்லா ஃபாஸ்ட்டாகவே மூவ்மெண்ட்ஸ் இருந்துச்சு.
ஓகே ஓகே. சொல்கிறது ஒரு குவாலிட்டி ஆகட்டும் சரி, டேஸ்ட் ஆகட்டும் சரி, டிஃப்ரெண்ட் மெனு.
எஸ்,
என்னென்ன மெனுஸ் கொடுத்துருக்கோம் அதில்? Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ஒரு நல்ல ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு பட்ஜெட்டபிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் வந்து ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இவர் எதுக்காக வந்திருக்காருன்னா, நம்ம கூட இருக்கிறவர் நம்ம புகழ்.
இவர் வந்து ஒரு பார்ட் டைமாக வந்து இது எடுத்து பண்ண போகிறாரு. பார்ட் டைமாக பண்ணுறது எப்படின்னா, மெயினாக வந்து பர் டேக்கு இதில் வந்து ஒரு 2500லேருந்து ஒரு 3000 வரைக்கும் பர் டேக்கு ப்ராஃபிட் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே எடுத்திருப்போம். அது மூலிமா வந்து நிறைய அவுட்லெட்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50 அவுட்லெட்ஸ் வரைக்கும் வந்துருச்சு, ஓகேங்களா? ஸோ என்ன ஏது எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ கேஷ் இருக்குது கொடுங்க.
50K, 50,000 ரூபா.
50K, ஓகேங்களா? என்னப்பா 50,000 ரூபாய்க்கு என்னப்பா பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த 50Kவை வச்சு நம்ம மேக்ஸிமம் இந்த காசை ஒரு 20 நாளில் நம்ம எடுத்துடலாம் ஒரு நியூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அது என்ன பிஸ்னஸ், என்ன ஏது, குவாலிட்டி எப்படி, எந்த அளவுக்கு இது வந்து பண்ண முடியும், இவர் வந்து பார்ட் டைமாகவே வந்து பர் டேக்கு வந்து 2500 ரூபா ஏர்ன் பண்ண போகிறாரு, இது எப்படி எல்லாமே கேட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாதீங்க. வாங்க வீடியோல போகலாம். ஆக்சுவலாக போன வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது இவங்களுடைய கியா செட்டப் எப்படி பண்ணுறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும், எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
நம்ம அருண் ப்ரோ தான் இதுக்கெல்லாம் காரணம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ஒரு வளரும் இளைஞர்களுக்காகட்டும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும் சரி, ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் எடுத்து கொடுத்தவர். பிரதர், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்?
எஸ் பிரதர், நம்மளுடைய கியாஸ்க் எல்லாமே ரெடி பண்ணுற நம்மளுடைய ஃபேக்ட்ரியில் இருக்கும் ப்ரோ.
ஓகே, போன வீடியோ எப்படி போச்சு?
போன வீடியோலேருந்து நீங்கள் போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டீங்க, அதுலேருந்து இப்போ 20 டேஸ் ஆகுது. இதுக்குள்ளே ஒரு 50 அவுட்லெட்ஸ் வந்து நம்ம வந்து புக் ஆகிருக்கு.
சூப்பர், ஓகே,
அது நல்ல ரீச் எங்களுக்கு. அதனால் இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன மாதிரி நம்ம ஃபேக்ட்ரியில் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே இப்போ நம்ம எலாபரேட்டாக ஒரு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணியிருக்கோம்.
கரெக்ட். அதாவது எந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு இது வந்து உதவும் இந்த கியா செட்டப்?
கியா செட்டப் வந்து நம்ம பார்ட் டைமாக பண்ணுறவங்க, இல்லை ஃபுல் டைமாக பண்ணுறவங்க, இல்லை ஒரு காலேஜ் போயிட்டு வந்து ஈவினிங் டைம் பண்ணுறவங்க அப்படின்ற எல்லாருமே பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஒரு கோயம்புத்தூர்ல நம்ம ஒரு கஸ்டமர் ஒருத்தர் காலேஜ் படிக்கிறாங்க.
ஓகே,
அவர் காலேஜ் போயிட்டு வந்து ஈவினிங் ஒரு 4 o'clock start பண்ணி நைட் வரலும் ஒரு நைட் 9 o'clock run பண்ணுறாரு.
அதாவது ஈவினிங் மட்டும்.
ஈவினிங் மட்டும் ரன் பண்ணுறாரு.
ஓகே ஓகே ஓகே
இது அதாவது எல்லா கேட்டகரி பீப்புளுமே இதை எடுத்து பண்ணலாம். இதை
பண்ணும். அதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து பிஸ்னஸ் பண்ணி நான் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம் இல்லையா? தைரியமாக எடுத்து பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ண முடியும், கண்டிப்பாக எடுத்து பண்ண முடியும்.
ஏன்னா வந்து இது ப்ராஃபிட்டை தவிர்த்து லாஸ் கொடுக்குன்ற ஒரு பிஸ்னஸே கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது. லாஸ் வந்து நம்ம கரெக்டான லொக்கேஷனை சூஸ் பண்ணாம விட்டால் தான் லாஸ் நமக்கு.
அதுக்கு நீங்கள் இருக்கிறீங்களே, அதையும் சூஸ் பண்ணி கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாக நம்ம
எங்கே வைக்கலாம், என்ன பண்ணலாம், அதாவது எந்த மாதிரி இடம் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த ஐடியாஸ் எல்லாமே வந்து இவங்க கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்ட கேள்விகள் பிரதர், இப்போது உங்கள்கிட்ட வந்து ஒரு 50 அவுட்லெட்ஸ்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
50 அவுட்லெட்ஸில் பர் டேக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
இப்போ பர் டேக்கு வந்து மினிமமாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பேஸ்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 5000 மேலே ஏர்ன் பண்ணுறாங்க பர் டேக்கு.
பர் டேக்கு ஈவினிங் மட்டும் போட்டு.
ஈவினிங் மட்டும் சென்னையில் 4 o'clock.
ஓகே ஓகே,
மற்ற அதர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் 3500க்கு மேலே கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுறாங்க.
சூப்பர். அப்போ மினிமம் வந்து ஒரு 3000 உண்டு.
3000 கண்டிப்பாக இருக்குது.
இதுதாங்க விஷயம். ஓகேங்களா? ஸோ இதை மீன் பண்ணி தான் நான் என்னுடைய நண்பருக்கும் வந்து எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி வந்திருக்கேன். ஏன்னா அவர் கூப்பிட்டு வந்து கையோட இதெல்லாம் காமிச்சாதான் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இவங்களுடைய செட்டப் எப்படி இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்காங்க, அது போக பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எப்படி. கிட்டத்தட்ட 40,000 ரூபா, 50,000 ரூபா, 60,000 ரேஞ்சு, 3 ரேஞ்சில் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், 3 ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இந்த 3 ரேஞ்சுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது பிரதர்?
இப்போ 3 ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 செட்டப்ஸ் பீப்புள்ஸ்லாம் 40,000, 50, 60.
ம்
இந்த 40,000ல் அதுக்கான ஒரு மெனு வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் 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 ஓகே
அதுக்கான செட்டப்ஸ், அதுக்கு மெனு. இன்னும் 50,000க்கு ஏற்ற ஒரு மெனு நாங்கள் ரிவைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற செட்டப்பும் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே
60,000 வர சொல்ல இப்போ நம்ம 6 வண்டியும் பெருசாக இருக்கும். நம்முடைய மெனு கார்டும் வந்து எப்படின்னா நிறைய மெனு ஐட்டம்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. பாரு, அந்த 3ல் எது எடுத்தாலுமே நமக்கு இந்த செட்டப் வந்துடும்.
கண்டிப்பாக 3ல் எது எடுத்தாலுமே இந்த செட்டப் வந்துடும்.
பட் மெனுஸ் மட்டும் தான் மாறும்.
மெனுஸ் மாறும், நம்மளோட வண்டியோட சைஸ் மாறும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்,
பர் டேக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பொறுத்தளவுக்கு எவ்வளோ வரும்?
பர் டேக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்தவரையிலும் பானிபூரி ஷாப் நம்ம ரன் பண்ணோம்னா வித்தின் 300 to 500 அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே,
இது வந்து இதுதான் மெட்டீரியல் காஸ்ட் உங்களுக்கு வரும்.
அதாவது பானிபூரி மட்டும் ரன் பண்ணுறது.
பானிபூரி மட்டும் ரன் பண்ணால் பானிபூரி, மசாலா பூரி, காளான்னு நீங்கள் எது போட்டாலுமே இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு.
ஓகே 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 ஓகே. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் தெரிஞ்சிட்டால் மட்டும்தான் அந்த ப்ராஃபிட்ன்றது தெரியும்.
ஆமாம்,
ஒரு 400-500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் வரும்?
400 500னா மினிமம் 2500க்கு மேலே ப்ராஃபிட் வரும்.
இதுதான் விஷயம்.
இதுதான்.
சிம்பிளான ஒரு விஷயங்க. ஏன்னா வந்து பானிபூரிக்கு அடிமை யாருமே இல்லாமல் கிடையாது. எல்லாருமே வந்து ஈவினிங் டைமில் ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பானிபூரி சாப்பிடுவோம். பட் எங்கேயோ வாங்கி சாப்பிட்றத விட இவங்கக்கிட்ட அந்த ஹெல்த்தின்றது ஒன்று இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு குவாலிட்டி ஆகட்டும் சரி, டேஸ்ட் ஆகட்டும் சரி, டிஃப்ரெண்ட் மெனு.
எஸ்,
என்னென்ன மெனுஸ் கொடுத்துருக்கோம் அதில்?
இப்போ நம்ம வந்து ஃப்ளேவர்ஸ் மட்டுமே 5 ஃப்ளேவர்ஸ் பானியில் மட்டுமே கொடுக்குறோம்.
ஓகே
அது இல்லாமல் சாட் ஐட்டம் வந்து நம்ம ஒரு 20 மெனு வெரைட்டிஸ் ஆப் இருக்குது. அதாவது mayo puri, chaat salad, pizza, chocolate அப்படின்ற மாதிரி இன்னும் ஹெல்த்தி ஐஸ்கிரீம் பானிபூரி.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் பூரி, ஆமாம், தயிர் பூரி, ரகடா பூரி, சேவ் பூரி, அது மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் நம்மகிட்ட இருக்குது.
I chocolate panipuri. ஓகே ரைட். இத்தனை ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸில் ஜெயிக்கணும் அப்படின்னா இவ்வளோ மெனுஸ் இருந்தால் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பாக
ஏன்னா எங்கேயும் கிடைக்கக்கூடாது.
எங்கேயும் கிடைக்கூடாது. டேஸ்ட் வைஸ் நம்ம இந்த மாதிரி சூப்பராக இருக்கணும், ஹைஜீனிக்.
ப்ளஸ் வந்து ஹைஜீனிக் மெயின் இவங்ககிட்ட பிடிச்சி அதாங்க ஹைஜீனிக். ஏன்னா நம்ம இன்னும் தேடுறது எல்லாமே ஹைஜீனிக்காக தேடுவோம். ஸோ ஓகே, இவ்வளோ தூரம் நம்ம பேசிட்டோம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எது இருந்தாலுமே பிரதருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இவங்களுடைய குவாலிட்டி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கியாஸ்க்குன்றது சில இடத்துல எப்படி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இவங்களை பொறுத்தளவுக்கு பானிபூரி எவ்வளோ ஹைஜீனிக்காக குவாலிட்டியாக கொடுக்கணுமோ அதே மாதிரி கியாஸ் செட்டப்பும் குவாலிட்டியாக தான் கொடுக்குறாங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ப்ரோ, ஆக்சுவலாக நம்ம கொடுக்குற கியாஸ்க் மாடல் இதுதான் இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ, இதுதான்
இந்த மாதிரி தான் வரும்.
இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ஸோ அதாவது லைட் செட்டோட board.
Light செட்டட் board.
Okay,
இது வந்து ஸ்டிக்கரிங், ஃபுல்லாக ஸ்டிக்கரிங் வந்துடும் உங்களுக்கு.
ஸ்டிக்கரிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம், பெயிண்டிங்கும் உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும்.
ஓகே,
ஃபுல் லைட் செட்டிங்கும் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாக ஸ்டிப் லைட்டும் லைட்டும் வந்துடும் உங்களுக்கு, ரன்னிங் லைட்டும்.
ஆமாம், நான் அதை மாண்டேஜில் ஆட் பண்ணுறேன், நைட் எடுக்கிறத ஆட் பண்ணுறேன்.
ஓகே ஓகே,
செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஸ்பேஸும் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸ்ஸு. அது போக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரேஜ்.
எஸ், ஆமாம் ப்ரோ.
ஓ, இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க போல்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகே. இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குது.
உங்களுக்கு ஸ்பேசஸ். ஆமாம், எல்லா திங்ஸுமே உள்ளே வச்சுக்கலாம் நம்ம.
ஓ, உள்ளே வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் ஹைலைட்டு நம்ம எங்கே வேணாலும் நவுத்திக்கலாம்.
ஆமாம்
ஓகே. இப்போ இங்கே தான் வந்து ப்ரொடக்ஷன் ஆகி நம்ம கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், இங்கே தான் வெல்ட் பண்ணுறாங்க. இந்த பைப்ஸ் கட் பண்ணிவிட்டு எல்லாமே இங்கே தான் மேனுஃபேக்சர் பண்ணுறது நம்ம எல்லா கியாஸ்க்கு.
ஓகே. ஆக்சுவலாக இதில் என்ன குவாலிட்டி நம்ம கேட்டாங்க, என்ன குவாலிட்டி காட்ட போகிறது இதில்?
இது நம்ம குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே low cost low material use பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பழுப்புலாம் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டில் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டு தான், ஹெவி தான்.
ஆமாம். ஓ, ஹெவியாக தான் இருக்குது. ஓகே
நம்ம வண்டியை நம்ம நார்மலாக ஒரு 2 பேர் சேர்ந்து தள்ளவே முடியாது. மினிமம் ஒரு 4 பேர் வேணும் தூக்குறதுக்கு. தள்ளுறதுக்கு தள்ளிடலாம் ஈஸியாக மூவ் இல்லைன்னா Wheel இருக்கிறதுனால தூக்க முடியாது 2 பேர் சேர்ந்துலாம்.
okay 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 okay. ம்,
ஏன்னா மற்ற வண்டியெல்லாம் பார்ப்போம், நம்ம 2 பேர் சேர்ந்து தூக்கி வச்சிடலாம் ஈஸி அப்படின்னு. எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் போடுறதுனால நம்மளுக்கு வந்து வண்டி நமக்கு வெயிட்டாக தான் இருக்கும்.
சூப்பர். இதோ அது வந்து ஃபைனலாக இருக்குது.
ஆமாம், ஃபைனல் ஆயிருக்கு. ஃபைனல் டச் பண்ணிட்டு இருக்காங்க அதை.
ஆ ஆ ஆ ஆ இதான் வீலும் பாருங்கள், ஹெவியாக தான் இருக்குது.
ஆமாம், வீல்ஸும் நம்ம ஹெவியாக தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஏன்னா அந்தளவுக்கு வெயிட் தாங்கணும் இல்லையா?
மூவபிள் வெயிட் தாங்கணும், நம்ம மூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கணும் ரோல் ஆகிறதுக்கு.
ஓகே. ஸோ உள்ளெல்லாம் நல்லா வச்சு இது பண்ணிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக ப்ரோ.
ஒர்த்து தான் ஏன் ப்ரோ? ம்,
நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுக்குற காசுக்கு நம்ம வந்து குவாலிட்டியாக மெட்டீரியல் கொடுக்கணும்.
Correct correct correct.
அதனால தான் நம்ம குவாலிட்டியாக மெட்டீரியல் யூஸ் பண்ணுறது.
இப்போ 3 ரேஞ்ச் நம்ம கொடுக்குறோம். என்னென்ன range?
ஆமாம், 3 ரேஞ்சு கொடுத்துருக்கோம். 40,000, 50,000, 60,000.
Okay,
ஆமாம், இது 3 ரேஞ்சில் நம்ம வண்டி கொடுத்துட்ருக்கோம். இப்போது
right right right, super. அப்போ எப்பவுமே இங்கே ஒர்க்கு எவ்வளோ எவ்வளோ வெளியே போயிட்டுருக்கு தினமுமே?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 வண்டி வெளில போயிட்டுருக்கு ஒரு நாளைக்கு.
ஓகே. இப்போ வெளியூர்னால் எப்படி இதை அனுப்பிச்சி விட்ருவீங்களா?
இப்போ வெளியூருக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் எல்லாமே கஸ்டமர்ஸ் தான் பார்த்துக்கிறாங்க.
Okay okay
அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ ஒன்று நார்மலாக புக் பண்ணி எடுத்துப்பாங்க, இல்லை கொரியர் சர்வீஸ்னு எடுத்துப்பாங்க.
okay,
எல்லாமே கஸ்டமர் சைடு விட்டுறது இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால அந்த இதில் விட்டுட்டு.
right right right.
LED board bro.
LED board, அதாவது இந்த போர்டு.
ஆமாம் ஆமாம், நேம் போர்டு.
ஓகே.
இது நேம் போர்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் ஃபுல்லாமே ஏசிபி ஷீட் தான்.
ஓ,
ஓகே, குவாலிட்டியான ஷீட் தான் யூஸ் பண்ணுறோம். வித் லைட் செட்டிங்கும் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
அப்போ மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் ஆகாதுன்றீங்க.
ஒன்றும் ஆகாது, எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
Okay, correct.
இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு குவாலிட்டியாக இருக்குது நம்மக்கிட்ட.
Right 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 right. Light செட்டோட.
லைட் செட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஆனால் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
அது நான் சொல்கிறத விட உங்களுக்கு நான் மாண்டேஜில் ஆட் பண்ணுறேன், வேறு லெவலில் இருக்குது. PhD panipuri.
PhD panipuri.
Okay.
நம்ம ஸ்டிக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பராக எல்லாமே எல்இடி லைட் ஸ்டிக்கர்ஸ் தான். உள்ள லைட் செட்டிங்கோட வந்துடும் நமக்கு.
ம். இப்போ நம்ம உங்கள் கியாஸ்க்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ பானிபூரி பண்ணுறது, அது மேக் பண்ணுறது, இதெல்லாம் எப்படி பிரதர்?
ப்ரோ, நம்ம கியாஸ்க் நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துட்டாவே எப்படி நம்ம ஒரு 5 ஃப்ளேவர்ஸ் பானி ரெடி பண்ணுறது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிடலாம்.
ஓகே, அதுதான் வந்து சக்ஸஸ் கொடுத்ததே, அந்த இன்ஸ்டன்ட் தான்.
அது எப்படின்றது உங்களுக்கு நம்ம பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு. ஆமாம், இன்ஸ்டன்ட் தான்.
Right right right.
நம்ம ஏன்னா 5 மினிட்ஸில் வித்தின் நம்ம எல்லா ஃப்ளேவர்ஸுமே ரெடி பண்ணிட முடியும்.
Flavours. ஓகே, இப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் வந்து மசாலா ப்ரோ.
ஓகே,
மசாலா வந்து ஒரு 30 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு.
30 கிராம் மட்டும் இருந்தால் போதும் 1 லிட்டர் தண்ணிக்கு.
ஆமாம், 1 லிட்டர் தண்ணிக்கு 30 கிராம்.
ஓகே. ம் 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 ம்
இப்போ நம்ம வந்து தண்ணி இது 1 லிட்டர் தண்ணி எடுத்தாச்சு.
சரி.
இப்போ இந்த 1 லிட்டர் தண்ணியை ஜஸ்ட் நம்ம ஜாரில் ஊற்றிட்டோம்.
ஓகே. அந்த ஃப்ளேவர் ஸ்மெல் இப்போ வருது.
எஸ், ஊற்றியாச்சு.
ம்.
இப்போ இந்த மசாலா இருக்குது, நம்ம மசாலா.
ஓகே.
இப்போ இந்த மசாலா வந்து நம்ம ஓகே
தண்ணியில் போடுறோம், அவ்வளோதான்.
தண்ணியில் போடுறோம். தண்ணியில் போட்டு ஜஸ்ட் நம்ம ஒரு லைட்டாக ஒரு கலக்கு மட்டும் கலக்கி விட்டால் போதும்.
ம். ஓ, அப்பப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாம், வேஸ்டேஜஸே கிடையாது.
ஓகே, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பண்ணிக்கலாம்.
நம்ம ஒரு 2 லிட்டர் அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம்.
Okay okay okay, right.
நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லிட்டர் நம்ம ஆட் பண்ணி வச்சிட்டா கூட கஸ்டமர் ஓகே திடீர்னு கூட்டம் வருது, நம்மளுக்கு கம்மியாகுதுன்னா அப்பயும் ஆன் ஸ்பாட்டில் ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ. ஓ, ரைட், சூப்பர்.
ஈஸியாக இருக்கும் நமக்கு.
இந்த மாதிரி எத்தனை ஃப்ளேவர் வருது?
வீட்டில் இருந்து இதுவுமே ஒரு 4 ஃப்ளேவர் இதுல ரெடி பண்ண 5 ஃப்ளேவர் ரெடி பண்ணிட முடியும்.
ஓகே ஓகே.
நம்ம வீட்டில் இருந்து எதுவும் ஒரு தூக்குவாளி தூக்கிட்டு போக தேவையில்ல, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் தேவையில்ல, அங்கேயே பண்ணிட முடியும்.
அங்கேயே போய் நின்று அங்கேயே ரெடி பண்ணிட வேண்டியதா. ரைட்டு, சூப்பர்.
ஆமாம்,
என்ன நம்ம மோஸ்ட்லி வந்து இது மட்டும் ரெடி பண்ணால் போதும்.
நம்ம ஸ்டஃபிங் மட்டும் வீட்டில் உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு மினிமம் ஒரு நாளைக்கு வந்து 3 to 5 kg வேக வச்சு வச்சுட்டோம்னா ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே,
மீதி எல்லாமே ரெடி ஆகிடும் ஆன் ஸ்பாட்டில்.
ரைட், சூப்பர்.
இப்போ நம்ம பானி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பூரி ஆல்ரெடி பொரிச்சு வச்சுட்டோம். நம்ம இப்போ பொரிச்ச பூரியை நம்ம ஜஸ்ட் வந்து உடச்சி ஜஸ்ட் நம்ம ஒரு ஸ்டஃபிங் வச்சோம்னா, ஸ்டஃபிங் வச்சுருக்கோம்.
ஆமாம். ம். ஆமாம்,
இப்போ ஸ்டஃபிங் வச்சு நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண மசாலாவை ஜஸ்ட் நம்ம பானிபூரி அப்படியே ஸ்டிக் பண்ணி வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ஆமாம்,
இவ்வளோதான் விஷயம். இதில் வேறு இதில் கற்றுக்க வேண்டியது, ட்ரைனிங் எடுத்துக்க வேண்டியது எதுவுமே கிடையாது. அவரால் பேச முடியல, சாப்பிட்ருக்காரு பானிபூரி.
அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணியாச்சு.
ஆ, ரைட், இவ்வளோதான் விஷயம்.
இவ்வளோதான்.
இது கூட ஏதோ ஒரு மெனு ஆட் பண்ணணுன்னா
இது கூட நம்ம பூரி வச்சு நம்ம ஒரு 10 மோர் வெரைட்டிஸ் நம்ம ஃப்ளேவர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம்.
அதான் அந்த சாக்லேட் பூரி, தயிர் பூரி.
சாக்லேட் பூரி, மயோ, சாட் சாலட், இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அதில்.
Okay okay okay. ஸோ இந்த கியாஸ்கோட பிஸ்னஸே இவ்வளோ தான்.
அவ்வளோதான்
இது எடுக்கிறோம், உள்ளே ப்ரிப்பேர் பண்ணுறோம், எடுத்து ஆன் ஸ்பாட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஸ்டஃப்பை உள்ளே வைக்கிறோம், பானிபூரி கொடுக்குறோம்.
ஸ்டப், அவ்வளோ.
ஒரு பிளேட்டுக்கு எவ்வளோ கொடுப்போம்?
ஒரு பிளேட் வந்து நம்ம 30 rupees bro.
30 rupees. எவ்வளோ பானி?
30 8 பீஸ் இருக்கும், 8 Piece இருக்கும்.
எவ்வளோ? 8 piece. ஓகே, 30 rupees.
ஆமாம், 30 rupees
Investment உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் எது வேணுனாலுமே நீங்கள் பிரதரை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைஜீனிக் ஆகட்டும் சரி, நீங்கள் அந்த செட்டப் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக சர்க்கரையில் ஈ முக்கிற மாதிரி மக்கள் வந்துடுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஆமாம்,
ஏன்னா ஹைஜீனிக் ஆகட்டும் சரி, குவாலிட்டி ஆகட்டும் சரி, எல்லாம் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து நான் இது எடுக்கணும், என் ஏரியாவில் வைக்கணும், எப்படி வைக்கலாம், இந்த மாதிரி ஐடியாஸ் எது இருந்தாலுமே நீங்கள் பிரதரை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இப்போ நேரில் வரணும்னா எங்கே வரணும் பிரதர் உங்களை பார்க்குறதுக்கு?
இப்போ நேரில் வந்தால் நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிட்டி செங்கல்பட்டு பக்கத்தில்.
ஓகே ஓகே ஓகே,
நம்ம நேரில் இருந்து நம்மளை மீட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ என்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் கால் பண்ணியும் கேட்டுக்கலாம் நம்மக்கிட்ட.
கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.